வாழும்போது மனைவியை திட்டலாம், அடிக்கலாம். ஆனால் மனைவி இறந்த பின்பு உங்களை ஏன் என்று கேட்க உங்கள் மனைவி மாதிரி யாரும் இருக்க மாட்டார்கள். மனைவி இருக்கும் வரைதான் எல்லாம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடு தான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்பார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள். சண்டை போடாத உறவுகளை விட எவ்வளவு சண்டை போட்டாலும் சிறிது நேரத்திலேயே மறந்து அதை பற்றி தெரியாத மாதிரியே பேசும் உறவுகள் கிடைப்பது வரம். உறவுகளுடன் இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னுடன் இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் இரு. நோயில்லாத உடம்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, நிலையான வேலை, ஒழுகாத வீடு, சுகமான தூக்கம், கனக்காத மனது, நீண்ட ஆயுள், நொடியில் மரணம். இறைவா, வேறெதுவும் வேண்டாம்.